Vehicle got mine.
வீணாய்க்கொள்ளும் சகோதரர்களே. பயம், வீணான பயம். என்ற எதிர்காலம் எப்படி அமையும், என்ற தொழில் போனா என்ன நடக்கும், என்னுடைய பொஸ் மாறினா என்ன நடக்கும், அவர் எனக்கு என்ன சொல்வாரு, இவர் எனக்கு என்ன சொல்வாரு, நாளைக்கு என்ன நிலைமை என்ன, என் பிள்ளைகளோட நிலைமை என்ன, அம்மா அப்பா நிலைமை என்ன, என் தொழில் நிலைமை என்ன, எந்த பயம் வந்தாலும் ஹஸ்புனல்லாஹ், நெருப்பிலிருந்து பாதுகாத்தான் அந்த ரப்புல் ஆலமீன் இன்றும் இருக்கிறான். கடலுக்குள்ள வச்சு பாதுகாத்தான் அந்த ரப்பு இன்னும் இருக்கிறான். மீனுடைய வயிற்றுக்குள்ளே வைத்து பாதுகாத்தான் அந்த ரப்பு இன்னும் இருக்கிறான். அவன் எங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் அடிவானுக்கு இறங்கி என்ற துஆக்களை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். அந்த ரப்பு இருக்கிறான். சகோதரர்களே, எங்க எங்கட தவக்குல், எங்கட நம்பிக்கை எங்க, எங்கட நம்பிக்கை எதை நோக்கி போகுது? தீனாரை நோக்கி போதா, திர்ஹத்தை நோக்கி போதா, மனிதர்கள் நோக்கி போதா, சபபுகளை நோக்கி போதா, மஹ்லூக்களை நோக்கி போதா? எங்க ஹாலிக் ரஸ்ஸாக், இன்னல்லாஹு ரஸ்ஸாக் துல் குவத்தி மதீன். அவன் ரஸ்ஸாக், அவன் ரிஸ்க் தாரவன், நாம ஏன் பயப்படணும்? வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். நீ தக்வாவோட, இறையச்சத்தோட, தவக்குலோட இருந்தா அல்லாஹ் உனக்கு விடியல்களை திறந்து தருவான், நினையாத புறத்துல ரிஸ்க் தருவான் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கும் பொழுது நீங்க ஏன் பயப்படணும்? காது கேட்காத செவிடன் நீங்கள் அழைக்கவில்லை, பார்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் சமீ, அவன் பசீர். யஅலமு காயினத்தல் அயுனி வமா துக்ஃபி சுதூர். கண்ணான நினைக்கிற சாடைகள், கண்ணுடைய மோசடிகளை அறிந்து வைத்திருக்கிறான். இதயங்கள் மறைத்து வைக்கிறத அறிஞ்சு வச்சிருக்கிறான். அந்த ஹாலிக்கு விட்டு, அந்த பாரியை விட்டு நாங்க எங்க போறோம்?